நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
வீட்டில் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து தப்பி சென்ற மர்ம நபர்களால் பரபரப்பு. இரணியல் போலீசார் விசாரணை. கன்னியாகுமரி மாவட்டம் குருந்தன்கோடு அருகே உள்ள வர்த்தக நாடார் குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த ஜஸ்டின் ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு உயிரிழந்த நிலையில் அவரது மனைவி கிறிஸ்டல் மல்லிகா ஒரு மகன் மற்றும் ஒரு மகளுடன் கணவர் வீட்டிலேயே வசித்து வருகிறார். நேற்று குடும்பத்துடன் உறவினர் வீட்டிற்கு சென்று அங்கு தங்கியிருந்தனர். இதனால் வீடு காலியாக இருப்பதை மர்ம நபர்கள் கவனித்து இரவு நேரத்தில் வீட்டு மதிலை கடந்து உள்ளே புகுந்தனர். வீட்டின் வெளிப்புற சுவரில் இருந்த மின்சார பெட்டியின் ஃபீஸ் கேரியரை புடுங்கி சென்றதுடன் பாட்டில்களில் கொண்டு வந்த பெட்ரோலால் துணியை நனைத்து அதில் தீ வைத்து உள்ளனர். இதில் மின்சார பெட்டி முற்றிலும் சேதமடைந்ததுடன் சுவரின் ஒரு பகுதியும் கருகி எரிந்துள்ளது. காலையில் வீட்டிற்கு திரும்பிய குடும்பத்தினர் காட்சியை பார்த்து அதிர்ச்சியடைந்து உடனடியாக இரணியல் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தனர். தகவல் அறிந்து போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து ஆய்வு மேற்கொண்டனர். மீதமுள்ள பெட்ரோல் பாட்டிலை கைப்பற்றி தீ வைத்த மர்ம நபர்களை பிடிக்க தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. News twenty one செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் சகாயராஜன்.
நேற்று தினத்தில் நானும் எனக்கு இரண்டு பிள்ளைகளும் வீட்டில் இல்லை, எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிருந்தோம். நேற்று நைட்டு இந்த சம்பவம் நடந்திருக்குது. எனக்கு படுக்கை அறையிலையும் எங்கள் மீட்டர் பாக்ஸ்லையும் பெட்ரோல் குண்டு வீசியிருக்காங்க. அது யாருன்னு எங்களுக்கு சந்தேகத்தின் பேரில் இருக்குது. மேலும் அது வந்து எங்கள் அண் என் கணவரோட அக்கா பையன் சொத்து பிரச்சனையினால எங்களை அப்பப்போ தகாத வார்த்தைகள் எங்கள் கிளாஸு ஜன்னல் எல்லாம் அடித்து உடைச்சிட்டு இருக்கான். அதனால எங்களுக்கு அரசு எனக்கும் என் பிள்ளைங்களுக்கும் எங்களுக்கு உயிருக்கு ஆபத்தாக இருக்குது. எனக்கும் இரண்டு பிள்ளைகளுக்கும் உயிருக்கு ஆபத்து இல்லாமல் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.